என் இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராகி புட்டு தாங்க பண்ணியிருக்கிறோம். வித்தியாசமான சுவையில் ரொம்பவே டேஸ்ட்டாக பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா?
இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டாச்சுங்க. இதில் ஒன்றரை கப்புக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு தடவை இந்த மாவை கலந்து விட்டுக்கலாம். உப்பு வந்து இந்த மாவோட எல்லா பக்கமும் படுறாப்புல நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா உதிரி உதிரியாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. முதையே அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொழு பொழுன்னு இருக்கணும். தண்ணி ஈரப்பதமும் இருக்கணும் மாவில், நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கணுங்க. இப்போ இந்த மாவை அவிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு இட்லி சட்டியை அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணியும் ஒரு கொதி வரப்போகுது. இந்த நேரத்தில் ஒரு இட்லி தட்டை அடுப்பில் வச்சுக்கிட்டு மேலே துணி போட்டிருக்கேன். இது மேலே நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா மாவு, இதை சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு நடுவில் நம்ம அப்புறமே நம்ம வெந்தா பிறகு நம்ம கைப்பிடிச்சு தூக்கணும் இல்லையா, அதனால் அந்த கைப்பிடிக்கிட்ட இருக்கிற மாவெல்லாம் எடுத்து விட்டுட்டு மூடி வச்சு அடுப்பு நல்லா கொஞ்சம் மிதமான தீயில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். சூப்பராக நம்மளுக்கு நல்லா ஜம்முன்னு வாசத்தோடு இது நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேங்க. இப்போ இந்த மாவை மூடி வச்சிடலாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நிலக்கடலை பருப்பு சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு வத்தலை நல்லா கிள்ளி வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன வத்தலை நல்லா சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கணுங்க. பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். வீடியோவில் காட்ட விட்டு போச்சுங்க. இப்போ உப்பு சேர்த்துக்குங்க நீங்கள். இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா புட்டு மாவு, இதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நம்ம புட்டு அவிக்கும் போதேவும் நம்ம பிசையும் போதேவும் இந்த புட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ரொம்ப நேரம் கலந்து விட்டாலும் இந்த புட்டு வந்து கொஞ்சம் இறுகலாக தெரியும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் அடுப்பில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காய் பூவை இந்த நேரத்துலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் வதக்குறோம் பார்த்தீங்களா, கண்ணாடி பதம் வந்தால் பிறகு இந்த தேங்காய் பூவை சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் புட்டு மாவையும் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கடைசியாகவும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு நிமிஷம் தாங்க. இது நம்ம புட்டு மாவை சேர்த்து ரெண்டு நிமிஷம் தான் அடுப்பில் இருக்கணும். சிம்மில் வச்சு தான் நம்ம கலந்து விட்டுக்கணும். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த புட்டை நான் எப்பயுமே காலையிலேயே செஞ்சு வச்சுக்குவேங்க. ஒரு ஸ்நாக்ஸ் போல் நம்மளுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் போல் இருக்கிற நேரத்துலலாம் இந்த புட்டை ஒரு ஸ்பூ ஒரு கிண்ணத்தில் போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் இது போல் காலையிலேயே செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கேட்கும் போதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. நம்ம வீட்டு பெரியவங்களுக்கும் இதே போல் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் இது போல் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய். அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.